அண்ணன் மோகன் ராஜா இயக்கத்தில் வெளியான ஜெயம் படத்தின் மூலம் அறிமுகமான ரவி அந்த படத்திற்கு பிறகு ஜெயம் ரவி என்றே இதுவரை அழைக்கப்பட்டு வருகிறார். தெலுங்கில் வெளியான பல சூப்பர் ஹிட் படங்களை அப்படியே அண்ணன் மோகன் ராஜா இயக்க அவரது தம்பி ஜெயம் ரவி தமிழில் அந்த படங்களில் நடித்து சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து வந்தார். உனக்கும் எனக்கும், சந்தோஷ் சுப்பிரமணியம் உள்ளிட்ட படங்கள் அதில் ரசிகர்களுக்கு அதிகம் பிடித்த படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மழை படம் அந்த அளவுக்கு தமிழில் ஹிட் கொடுக்கவில்லை. தெலுங்கு படங்களை தமிழில் ரீமேக் செய்து நடித்து வந்த ஜெயம் ரவி தனது அண்ணன் மோகன் ராஜா இயக்கத்தில் நடித்த தனி ஒருவன் படம் பிளாக் பஸ்டர் வெற்றி பெற்ற நிலையில் தெலுங்கில் அந்த படத்தை ராம்சரண் ரீமேக் செய்து நடித்தது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கிலும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. தனி ஒருவன் படத்திற்கு பிறகு ஜெயம் ரவிக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக கோமாளி அமைந்தது. அந்த படத்திற்கு பிறகு மணிரத்னம் இயக்கத்தில் மல்டி ஸ்டார் படமாக வெளியான பொன்னியின் செல்வன் படம் ஜெயம் ரவிக்கு ஐநூறு கோடி வசூல் படமாக பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. ஜெயம் ரவியின் மனைவி பெயர் ஆர்த்தி ரவி. ஆர்த்தி தொலைக்காட்சி துறையில் பிரபல தயாரிப்பாளரான சுஜாதாவின் மகள். ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதிக்கு இரண்டு மகன்கள். ஆர்த்தி ரவி ஒரு நட்சத்திர மனைவி என்பதை தவிர ஒரு வணிக தொழிலதிபரும் ஆவார். ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இந்நிலையில் பிரபல யூடியூப் சேனல் நடத்திய சினிமா விருது விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியிடம் ஒட்டி உரசி உட்கார்ந்திருந்தார். மேலும் அடிக்கடி அவரது கையை வைத்து ஆர்த்தியை கையை இடித்து குறும்புத்தனம் செய்து விளையாடிக் கொண்டே இருந்தார். கணவர் பொதுவெளியில் இப்படி இம்சை பண்றாரே என நினைத்து செல்லமாக பப்ளிக் பிளேஸ் என ஜெயம் ரவி காதுக்கு மட்டும் கேட்பது போல பேசும் வீடியோ காட்சிகள் தற்போது தீயாக பரவி வருகிறது. ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி அம்மா Sujatha Vijayakumar home movie makers என்னும் தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். ஜெயம் ரவி நடித்த அடங்கமறு, பூமி மற்றும் சமீபத்தில் வெளியான சைரன் உள்ளிட்ட பல படங்களையும் அவர்தான் தயாரித்துள்ளார். அடுத்து ஜெயம் ரவி அடங்கமறு பட இயக்குனர் கார்த்திக் தங்கவேல் இயக்கத்தில் நடிக்க உள்ள படத்தையும் இவர்தான் தயாரிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஜெயம் ரவி தன் மனைவி பற்றி பேசியுள்ளார். ஜெயம் ரவி கூறுகையில், மனைவியால் திருமண வாழ்க்கை மற்றும் பிற பிஸியான விஷயங்களை ஒன்றாகவே நடத்த முடிகிறது. பிஹைண்ட் வுட்ஸ் தமிழுக்கு அளித்த பேட்டியில் நடிகர் ஜெயம் ரவி மனம் திறந்து பேசினார். நாம் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு மனநிலையில் இருக்கிறோம். சில நேரங்களில் படம் அல்லது ரிலீஸ் இடையே டென்ஷன் ஏற்படும். அவர் அதை சமநிலைப்படுத்துவார். என்னுடைய விளம்பரம் மற்றும் தோற்றம் அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். எந்த உடையுடன் எந்த காலணிகளை அணிய வேண்டும் என்று கூட தெரியாது. அதற்கு அவருக்கு நூறு மதிப்பெண்கள். ஊடக பின்னணியை கொண்டிருப்பது அவரது மனைவியின் குடும்பத்திற்கும் நன்மை பயக்கும் என கருதப்படுகிறது. என் வேலையை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னால் வீட்டுக்கு வர முடியலனா புரியுது. எல்லோருடனும் நெருக்கமாக இருக்க வேண்டும். அவளுக்கும் அது புரிகிறது. பொதுவாக பெண்கள் கணவர்கள் நம்மிடம் பேசுவதை விட ஆண்களிடம் அரை மணி நேரம் அதிகம் பேசுவதாக நினைக்கிறார்கள். நானும் கார்த்தியும் போனில் பேசுவோம். நீ ஏன் என்னிடம் இவ்வளவு நேரம் பேசவில்லை என்று கேட்பார். படத்தை பற்றி சொன்னால் என்ன, அந்த படத்தை பற்றி எனக்கு தெரியாது என சொல்வார். ஆனால் அது பின் தங்கியே இருக்கும். எனக்கு பெண் குழந்தை இல்லாதது வருத்தமாக இருக்கிறது. எனக்கு ஒரு நாய்க்குட்டி வேண்டும் என்றேன். அதுவும் ஒரு பையன்தான். எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும். ஆனால் என் சகோதரிக்கு இரண்டு பெண்கள், சீதனுக்கும் ஒரு பெண் இருக்கிறாள். அவர்களை என் மகள்களாகவே பார்க்கிறேன். அவரும் என்னை பார்த்து கொள்ள விட்டுவிட்டார். அன்றிலிருந்து அவர்கள் மீது எனக்கு பற்றுதல் உண்டு. ஆனால் தனக்கு எப்போதும் ஒரு பெண் குழந்தை தான் சொந்தமாக வேண்டும் என்று ஜெயம் ரவி கூறியுள்ளார்.